يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم، يا غفار، يا حنان، يا منان، يا لطيف.
العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. சஹாபிகள் அமர்ந்திருந்த ஒரு சபையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை பார்த்து கேட்டாங்க, முஃமினூன அன்தும், நீங்கள் மூமின்கள் தானா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ யாருமே பதில் சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவதும் கேட்டாங்க, நீங்கள் மூமின்கள் தானான்னு கேட்டாங்க. அப்பவும் யாரும் பதில் சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவதும் அதே கேள்வியை கேட்டாங்க. கேட்ட உடனே சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, முஃமினூன நஹ்னு, நாங்கள் மூமின்கள் தான் அப்படின்னாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி சொன்னாங்க, மூமினான்னு கேட்ட உடனே நாங்கள் மூமின்னு சொல்கிறீங்கல்ல, இன்னலி குல்லி கௌலின் ஹக்கீகத்தன் ஃபமாதா ஹக்கீகத்து கௌலிக்க, இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறீங்கல்ல, எதை வச்சு சொல்கிறீங்க? நாங்கள் மூமின்கள் தான் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, எதை வச்சு சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மூணு குணம், அந்த மூணு குணமும் எங்கள்கிட்ட இருக்குது, அதனால நாங்கள் மூமின்கள் அப்படின்னாங்க. அது என்ன மூணு குணம்? முதலாவது நஷ்குரு அல ரஹா, எங்களுக்கு ஏதாவது சந்தோஷம் வந்தா, மகிழ்ச்சி வந்தா, அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது மகிழ்ச்சிகரமான காரியங்களை செய்திகளை தந்தா அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உடனே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். ரெண்டாவது நஸ்பிரு அலல் பலா, ஏதாவது சோதனைகள் கஷ்டங்கள் எங்களுக்கு வந்தால் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். மூணாவது நருலா பில் கலா, அல்லாஹ் எதை நிர்ணயிச்சிருக்கிறானோ அது திருப்தியை ஏற்றுக்கிறோம். ரிலாவும் பில் கதிர், அல்லாஹ் நிர்ணயித்ததை திருப்தியாக ஏற்றுக்கிறோம். கஷ்டம் வந்தால் பொறுமையாக இருக்கிறோம், மகிழ்ச்சி வந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மூணு குணமும் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வல்லாஹி முஃமினூன அன்தும், அல்லாஹ் மேலே சத்தியமாக நீங்கள் மூமின்கள் தான்.
அப்ப அல்லாஹ் மேல சத்தியமா நீங்க மூமின்கள்னா என்ன அர்த்தம்? இந்த மூணு குணமும் யார்கிட்ட இருக்குதோ அவர் மூமின் ஆயிட்டார். ஏன்னா இந்த மூணு குணமும் சாதாரணமான விஷயம் அல்ல. அதை பயிற்சி பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய சிரமம், கஷ்டம் வேணும். அல்லாஹ் நாடுறவங்களுக்கு தான் அல்லாஹ் அந்த பாக்கியத்தையும் கொடுப்பான். ஏன்னா ஒரு மனுஷன் சந்தோஷம் வரும்போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் அப்படிங்கிறதுல ஈஸியாக அவர் வந்துட்டா கூட, சோதனைகள் வரும்போது பொறுமையாக இருப்பதும் அல்லாஹ் நிர்ணயித்த காரியங்களை திருப்தியாக ஏற்றுக்கொள்வதுங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பின்தங்குதல் ஏற்படத்தான் செய்யும். ஏன்னா நான் அல்லாட்ட வந்து பலமுறை பலமுறை கேட்குறேன், தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கிறேன், ஆனால் இந்த காரியம் என்ன செய்யலை, எனக்கு என்னவோ கை கூடலை அப்படிங்கிற ஒரு விரக்தியான வார்த்தை வெளியே வரும்போது அல்லாஹ்வினுடைய ரிலாவை ஏற்காத குணம் அவருக்குள் வந்து விடுகிறது. அப்போ அந்த குணம் வராம எல்லா நிலையிலும் இந்த மூணு குணமும் யார்கிட்ட மேலோங்கி இருக்குதோ அவங்களுடைய வாழ்க்கை ஒரு ஈமானிய வாழ்க்கை. இந்த உலகத்தில் அவங்க மூமின்கள் என்பதற்கு அதை விட பெரிய ஆதாரம் எதுவுமே கிடையாது. குர்ஆன் சொல்கிற வரலாறுகள் நெடுகிலும் அல்லாஹ் இந்த மூன்றையும் புகுத்தியே நம்முடைய கவனங்களுக்கு கொண்டு வருவான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல்கீஸ் நாயகி வர்றாங்க, அவங்களுடைய நாட்டில் இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்க வர்றாங்க. அந்த சந்திக்க வர்ற அந்த பொம்பளை தன்னுடைய இடம் வர்றதுக்கு முன்னால அந்த அம்மாவுடைய சிம்மாசனத்தை இங்கே கொண்டு வரணும்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டு எல்லாரும் ஜின்னுகளை எல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க, அந்த அம்மா வர்றதுக்குள்ளால சிம்மாசனம் இங்கே வரணும், அதுக்கு யாரால முடியும்னு கேட்ட உடனே ஐஃப்ரீத் அப்படிங்கிற ஜின்னு சொல்லுச்சு. அதுதான் ஒரு மோடு முட்டி, நம்ம பாஷையில் சொல்றதா இருந்தா ரொம்ப ஒரு காட்டுத்தனமான ஜின்னு, ஜின்னுகள்லையே ரொம்ப மூர்க்கத்தனமானது. அது சொல்லிச்சு, நீங்க இங்க இருக்கிறீங்கல்ல அந்த சபையில, இந்த சபையில இருந்து எழும்புறதுக்கு முன்னால நான் கொண்டு வர்றேன்னு. ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் லுஹாவுடைய நேரத்தில் 9 மணிக்கு வந்து உட்காருவாங்க. உட்கார்ந்தா ஒரு 12 மணிக்கு சபையை முடிப்பாக, ஏறத்தாழ 3 மணி நேரம். இந்த 3 மணி நேரத்தில் அதை நான் கொண்டு வர்றேன், அதுக்கு எனக்கு ஒரு தைரியம் இருக்கு, ஆற்றல் இருக்குது அப்படின்னு இஃப்ரீத்து சொன்ன உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை இல்லை, அதை விட ஃபாஸ்ட்டாக கொண்டு வரணும்னாங்க. அப்பந்தான் அங்கே இருந்த ஆசிஃப் இப்னு பர்ஹியா என்கிற வலியுல்லா, அல்லாஹ்வினுடைய நெருக்கம் பெற்ற விலாயத்து பெற்ற இஸ்முல் ஆலம் தெரிந்த அந்த பெருமகனார் சொன்னார், சுலைமான் நபி நீங்க கண் மூடி திறக்கிறதுக்குள்ளால நான் கொண்டு வர்றேன்னார். ஜின்னு மனுஷனை விட வலுவானது, அதுக்கு 3 மணி நேரம் தேவைப்படுது. ஆனா ஆசிஃப் இப்னு பர்ஹியா என்கிற நல்லடியார் மனிதர் அல்லாஹுவை கையில வச்சிருக்கிறார். யார் அல்லாஹுவை கையில வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே வலுவான ஆள். அந்த ஆசிஃப் இப்னு பர்ஹியா சொன்னாரு, இந்த கண் மூடி திறக்கிறதுக்குள்ளால நான் கொண்டு வர்றேன்னாங்க.
சொல்லிட்டு சொன்னாங்க, சுலைமான் உங்க கண்ணை மூடுங்கன்னாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கண்ணை மூடினார். கண்ணை மூடிட்டு ஆசிஃப் இப்னு பர்கியா சொன்னாரு, கண்ணை திறங்கன்னாரு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கண்ணை திறக்கிறாங்க, சிம்மாசனம் முன்னால இருக்குது. குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. அந்த சிம்மாசனத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்த உடனே ஒரு வார்த்தை சொல்றாங்க. இப்ப நம்ம வாகனங்கள்ல, பைக்கில், டாக்ஸியில, வீடுகள்ல எல்லாம் எழுதியிருப்போம், ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என்னுடைய ரப்பு போட்ட பிச்சை. அப்ப ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என்னுடைய ரப்பினுடைய கிருபை. எது கிருபை? சிம்மாசனம் கிருபையா? சிம்மாசனத்தை விட இந்த உலகத்தை ஆள்றவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இப்ப உலகத்தை ஆளுற சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த சிம்மாசனம் பெருசல்ல. ஹாதா இது அப்படின்னா யாரு? இந்த அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்ற ஆசிஃப் இப்னு பர்கியா என்னுடைய அரண்மனையில இருக்கிறாரா இல்லையா? இது அல்லாஹ் எனக்கு செஞ்ச கிருபை. அவனுடைய நெருக்கம் பெற்ற ஒரு நல்லடியாரினுடைய நெருக்கத்தில் என்னுடைய அரண்மனையில் அவர் பணியாற்ற, அவரோடு சேர்ந்து பயணிக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்ததல்லவா? இது அல்லாஹ் எனக்கு செஞ்ச பெரிய பாக்கியம். எதுக்காக அல்லாஹ் செஞ்சான் தெரியுமா? லியபுலுவனி, அல்லாஹ் என்ன சோதிக்கிறான். எப்படி சோதிக்கிறான்? அஷ்குரு, நான் நன்றி உள்ளவனாக நடப்பேனா, அம்மா குஃபுரு, அல்லது நன்றி கெட்டவனாக மாறுவேனா என்பதை சோதிப்பதற்காக எனக்கு அல்லாஹ் தந்த ஒரு காரியம் என்று சுலைமான் சொன்னார் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப நபிமார்களினுடைய குணம் என்ன? அல்லாஹ் ஒரு காரியத்தை பார்த்த உடனே நான் நபியாக்கும், என்னை விட ஆசிஃப் இப்னு பர்கியா அந்தஸ்துல தாழ்ந்தவராக்கும் அப்படின்லாம் சொல்லல. ஒரு பொறாமை அல்லது ஒரு விரக்தி, ஒரு தாழ்வு மனப்பான்மை எதுவுமே வரல. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அப்படியே கபூல் செய்யக்கூடிய குணம். ஆசிஃப் இப்னு பர்கியாவை தந்த ரப்புக்கு எல்லா புகழும். அவன் ஏன் இப்படி என்ன சோதிக்கிறான்? நான் நன்றி உள்ளவனாக மாறுவேனா அப்படின்னு பார்க்கறதுக்காக சோதிக்கிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹ் சொல்றான், வலக்கது ஆத்தைனா லுக்மானல் ஹிக்மா, லுக்மான் நபிக்கு நாம் ஞானத்தை கொடுத்தோம். ஏறத்தாழ இந்த உலகத்தில் 40 நபிமார்களிடத்தில் பாடம் படித்தவர்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுக்கு நாம் ஞானத்தை கொடுத்தோம். எதுக்காக கல்வியை கொடுத்தோம்? ஒரு மனுஷனுடைய கல்வி எதற்கு பயன்பட வேண்டும்? அனிஷ்குருலில்லா, நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து என்பதற்காக ஞானம் கொடுத்தோம். அப்ப ஒரு மனிதருடைய ஞானம், கல்வி எதற்காக? அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த ஞானத்தை கொண்டு எனக்கு இத்தனை ஞானத்தையும் விளக்கத்தையும் தந்திருக்கிற ரப்பு மகோன்னதமானவன், மகத்துவமானவன் என்கிற ஒரு நிலைப்பாடு அவரிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் லுக்மான் நபிக்கு ஞானம் கொடுத்ததாக சொல்கிறான். எல்லாத்தையும் வரலாறுகளையும் சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்றான், லயின் சக்கர்த்தும், நீங்க நன்றி செலுத்தினா ல அசீதன்னக்கும், நான் கூட தருவேன், அவ்வளவுதான். நீ நன்றி செலுத்துறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போறதில்லை.
ஆனால் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் லஅஸீதன்னக்கும், நான் அள்ளி அள்ளி தருவேன், கூட கூட தந்துகிட்டே இருப்பேன். உன்னிடத்தில் வாங்குகிற போது சுக்குர் என்கிற குணம் வறுமையானால் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். இப்போ நம்ம வாழ்க்கையிலே பார்க்குறோமா இல்லையா? யாராவது திடீர்னு சொல்லுவாங்க, அஜித் இந்த போறான் பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டவன், ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டான், நான் தான் அவனை தூக்கி விட்டேன், ஆனால் பார்த்துட்டு பார்க்காம போகிறான், நன்றி கெட்ட பையன். சாதாரணமாக நம்ம பேசுவோம். நமக்கு அவருக்கு ஒரு பெருசாலாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டோம், அவரை நாம் படைக்கவும் இல்லை, அவருடைய வாழ்நாள் ஃபுல்லாக அவருக்கு நாம் உதவி செய்யவும் இல்லை, ஏதோ ஒரு 5-10 கொடுத்துருப்போம், அவ்வளவுதான். ஆனால் அந்த 5-10 வாங்கினவன் கொஞ்சம் முகத்தை திருப்பி நடந்தா நம்மால தாங்க முடியல. எல்லாம் கொடுத்த ரப்பு எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறான், அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறான், எல்லா வளங்களையும் தந்திருக்கிறான். அப்ப தந்த அவன் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான்? நன்றியை எதிர்பார்க்கிறான். நன்றி உள்ளவனாக மாற வேண்டும். என்ன நன்றி? நன்றியை எப்படி செலுத்துறது அல்லாட்ட? நம்முடைய மேன்மக்கள் சொல்வார்கள், ஆரோக்கியம் இருக்குதா, ஒரு நாள் உட்கார்ந்து அல்லாட்ட அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அழ்தானி அஸ்ஸிஹா, ஆரோக்கியத்தை கொடுத்த அல்லாஹுவிற்கே எல்லா புகழும், ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். இந்த உலகத்துல எனக்கு மேம்பட்ட ஒரு வாழ்க்கையை தந்திருக்கானா, இந்த மேம்பட்ட வாழ்க்கையை தந்த அல்லாஹுவிற்கு எல்லா புகழும். அல்லாஹு தந்ததை அவனிடத்தில் எடுத்து காட்டுவது. அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை அவனிடத்தில் எடுத்து காட்டி மற்றவர்களிடத்தில் எடுத்து சொல்வது. அல்லாஹ் என்ன நல்லா வச்சிருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு எந்த சிரமமும் ரப்பு வைக்கல, எனக்கு அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான், என் பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறான், என்னை நல்லா கவனிக்கிறான் என்று பிள்ளைய நன்றி பாராட்டி ஒரு தகப்பன் பேசுகிற போது அது துவாவாக மாறுது. அந்த துவா பிள்ளையினுடைய எதிர்காலத்தை வாழ்வாங்க வாழ வைக்கிது. அப்ப இந்த நிலைப்பாடுகள் கையில் எடுக்கிற குணம் யார்கிட்ட இருக்குதோ அவர் அல்லாஹுவை பொறுத்தவரையில் மோமினா மாறுறாரு. ஒரு சாலிகான மனிதருடைய வரலாற்றுல தரீக்கு தௌபான்னு ஒரு கிதாப், அந்த கிதாபில் இந்த வரலாற்று செய்தி எழுதப்படுது. ஒரு சாலிகான மனிதர் தெருவில் வர்றாரு. அப்படி தெருவில் வரும்போது அவருடைய போற வழியில ஒருத்தர் இருக்கிற மரத்தடியில உட்கார்ந்து இருக்காரு. கண் பார்வை கிடையாது, குருடர் அவர். அவர் குருடரு, ரெண்டு கை கிடையாது, ரெண்டு காலு கிடையாது, கண் பார்வையும் கிடையாது, ரெண்டு கையும் கிடையாது, ரெண்டு காலும் கிடையாது. அதாவது முக்கியமான உறுப்புகள் எதுவும் அவருடைய உடம்புல இல்லை. அந்த உடம்புல இல்லாத அந்த மனிதர் தொழுறாரு. தொழுதுட்டு அல்லாட்ட துவா செய்யறாரு, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலா பிஹி கைரி, மற்றவர்களை எது கொண்டு அல்லாஹ் சோதிச்சிருக்கிறானோ அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து என்னை காப்பாற்றிய அல்லாஹுவிற்கு எல்லா புகழும். சொல்றது யாரு? கண் தெரியாதவர், கையில்லாதவர், கால் இல்லாதவர். என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அல்லது எப்படிப்பட்ட அல்லாஹ்? ஆஃபானி, அவன் எனக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். மிம்மா இப்தலா பிஹி கைரி, மற்றவர்களை எது கொண்டு சோதித்தானோ அந்த ஒரு காரியத்தில் இருந்து எனக்கு ஆரோக்கியத்தை தந்து, வஃபல்லலனி, என்ன சிறப்பாக்கி இருக்கிறான். அலா கசீரி மின் ஹல்கிஹி, அவனுடைய படைப்புகளில் அதிகமானவர்களை விட என்னை சிறப்பாக்கி இருக்கிற அல்லாஹுவிற்கே எல்லா புகழும்னு கண்ணு இல்லாத மனுஷன் துவா செய்றாரு.
இதை பார்த்த உடனே அந்த சாலிகான மனுஷருக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவருடைய வார்த்தை செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ஒரு மாதிரி உரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்தாரு. என்ன உனக்கு கண் இல்லை, ரெண்டு கை இல்லை, ரெண்டு கால் இல்லை, ஆனா நீ அல்லாட்ட என்ன சொல்ற? பெரும்பாலான படைப்புகளை விட அல்லாஹ் என்ன சிறப்பாக்கி இருக்கிறான்னு சொல்ற, மற்றவர்களை சோதிச்ச காரியத்திலிருந்து எனக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான்னு நீ சொல்றியே, அப்படி உன்கிட்ட என்னடா இருக்குதுன்னு கேட்டாரு. அவர் சொன்னாரு, அவலைசா அழ்தானி லிசானம் தாக்கிரா, அல்லாஹுவை நினைக்கிற நாக்கு தந்திருக்கான்ல. உலகத்தில் எத்தனையோ பேர் ஊமையா இருக்கிறான், அல்லது நாக்கு இருந்து அல்லாஹுவை நினைக்காம நடக்கிறான். ஆனா லிசானன் தாக்கிரா, திக்ரு செய்யற ஒரு நாக்கு தந்திருக்கிறான். வ கல்பன் ஹாஷியா, பயமுள்ள ஒரு இதயத்தை தந்திருக்கிறான். வ பதனம் சாபிரா, பொறுமை உள்ள ஒரு உடம்பை தந்திருக்கிறான். இதுக்கு மேல என்ன தரணும்? இப்ப நாம இல்லாததை நினைச்சு ஏங்குவோம், இருக்கிறத பேசவே மாட்டோம். அப்படிதானே? இல்லாததை நினைச்சு ஏங்குவோம். எனக்கு என்னவோ தெரியல அஜித், ரொம்ப நெருக்கடியா இருக்கு அப்படின்லாம் பேசுவோம். ஆனா அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான் அதை நினைக்கவே மாட்டோம். உலகத்தில் எத்தனையோ பேருக்கு கையில்ல, கால் இல்ல, கண்ணு இல்ல, காது இல்ல, ஆனா என் உடம்புல எல்லாம் இருக்கு. ரப்பு எனக்கு எல்லா வளங்களையும் தந்திருக்கிறான். பெரிய பெரிய விபத்துகள்ல மாட்டி உயிரை இழந்த எத்தனையோ பேர்களுக்கு முன்னால அல்லாஹ் என்னை வாழ வச்சிருக்கிறான். எத்தனையோ நேரங்கள் வறுமையிலையும் கஷ்டத்திலையும் எத்தனையோ பேர் சிரமப்படுற நேரத்துல அல்லாஹ் என்னை சந்தோஷமா வச்சிருக்கிறான். அப்படி பேச ஆரம்பிச்சிட்டா இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் என்ன நல்லா வச்சிருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். எப்படிங்க இருக்கிறீங்க? ஏதோ இருக்கிறேன். இன்னைக்கு அதான் பதில். எப்படி இருக்கிறீங்க? போகுது, ஏதோ போகுது. எங்க போகுது? யார் கொண்டு போறா சொல்லு? நீயா போற? போக முடியாது, அல்லாஹ் தான் கொண்டு போகணும். அப்ப அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த கண்ணும் ரெண்டு கையும் காலும் இல்லாத மனுஷனை விடவா நாம் கஷ்டப்படுறோம்? இல்ல இல்ல, அல்லாஹ் நம்மளை நல்லா வச்சிருக்கிறான். அப்ப சுக்குர் என்கிற குணம் ரொம்ப அற்புதமான குணம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துற குணம். அந்த வார்த்தையை தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லிக்கிட்டு அடுத்து ஒரு வார்த்தையை சொல்றான், யஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூத் நபியினுடைய குடும்பமே நன்றியோட நடந்துக்குங்க. அல்லாஹ் வரலாற்றை சொல்லிட்டு சொல்றான். ஏன்னா முதல்ல உலகத்துல உருக்கு சட்டை போர்க்கவசம் தயாரிச்ச நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம். முதல்ல அந்த போர்க்கவசத்தை தயாரிச்சது அவங்க தான். அவங்க கையில இரும்பை எடுத்தா அது பஞ்சு மாதிரி போயிடும். ஏன்னா திக்ருனுடைய வலிமை. குர்ஆன் முழுக்க அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பேசும்போதெல்லாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல இருந்து திக்ரு செஞ்சா அந்த பறவை மலை அங்க இருக்கிற எல்லா படைப்புகளும் சேர்ந்து அவரோட திக்ரு செய்யுமாம். அந்த அளவுக்கு ஜலாலியத்தான திக்ரு நிறைந்த செய்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் சொல்லும் போது, தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பமே நீங்க நன்றி உள்ளவர்களாக வாழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்கள்ல நன்றி உள்ளவங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறான்.
என்னுடைய அடியார்கள்ல நன்றி உள்ளவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. நான் எது கொடுத்தாலும் பத்தாதுன்னு நினைக்கிற அடியார்கள் ஜாஸ்தி. நான் கொடுத்ததுக்கு எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள் ரொம்ப ரொம்ப கம்மின்னு அல்லாஹ் சொல்றான். அது மட்டும் இல்ல, ஒரு இடத்துல அல்லாஹ் சத்தியமே பண்றான். வல் ஆதியாத்தி லபுஹா வல் மூரியாத்தி கதுஹா வல் முகீராத்தி சுபுஹா ஃபஅஸர்ன பிஹி நகா. நாலு சத்தியம். போருக்கு கிளம்புகிற குதிரைகளின் மீது சத்தியமாக, அதிகாலை நேரத்தில் புழுதிகளை கிளப்பி கொண்டு வேகமாக செல்கிற குதிரைகளின் மீது சத்தியமாக, படையினரை பிரித்து கிழித்து நடுவிலே புகுந்து தாக்கக்கூடிய குதிரைகளின் மீது சத்தியமாக, அப்படி நாலு சத்தியம் பண்ணிட்டு சொல்றான். இன்னல் இன்சான மனுஷன் லி ரப்பிஹி தன்னுடைய ரப்புக்கு ல கனூதுன் நன்றி கெட்டவன். குதிரையை கொண்டு சத்தியம் என்று அல்லாஹ் சொல்றான், மனுஷன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன். மனுஷன் நன்றி கெட்டவன் சொல்றதுக்கு அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை குதிரை. ஏன்னா குதிரை உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளையும் விசுவாசமான படைப்பு. அலெக்சாண்டர்கிட்ட ஒரு குதிரை இருந்துச்சு. தன்னுடைய மனைவியை விட அந்த குதிரையை அவர் நேசிச்சார். ஏன்னா போர்க்களங்கள்ல எதிரிகளினுடைய தாக்குதல் வருகிற போது மேலே இருக்கிறவங்களை லாவகமாக அங்கும் இங்கும் ஆடி காப்பாற்றுற குணம் குதிரைக்கு உண்டு. தான் இறந்தாலும் கூட தனக்கு மேல இருக்கிற எஜமானனுக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு நினைக்கிற குணம் குதிரைக்கு உண்டு. அப்போ நீ போட்ட புல்லுக்கும் தீனிக்கும் நன்றி உள்ள பிராணியாக ஓன் குதிரை இருக்குது, ஆனா நீ என்னைட்ட நன்றி கெட்டவனாக இருக்கிற அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக அல்லாஹ் சொல்றான், மனுஷன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் ஒரு இடம். இன்னொரு இடத்துல சொல்றான், நன்றி உள்ள அடியார்கள் ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறான். அப்படி அதுல இருந்தே நமக்கு புரியுது, நன்றி செலுத்துகிற குணம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முதல்ல சொன்னாங்க, நாங்க நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ் மேல சத்தியமா மூமின்கள் தான் சொன்னாங்க. அல்லாஹ் அந்த பெரும்பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத்.